சென்னையில் SBI வங்கியில் நடந்த கொள்ளை முயற்சி சம்பவத்தில் கைது செய்யப்பட்டவரை விசாரிப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து பார்க்கலாம் விரிவாக.
சென்னை திருவல்லிக்கேணி காவல் நிலையம் எதிரே வாலாஜா சாலையில் SBI வங்கியில்தான் இந்த கொள்ளை சம்பவம் அரங்கேறியுள்ளது. பிரதான சாலையில் உள்ள முக்கியமான வங்கி என்பதால் இந்த SBI வங்கியில் எப்போதும் ஆள் நடமாட்டம் அதிகமாகவே இருக்கும். இந்த நிலையில்தான் வங்கியின் பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதாக வெளியான தகவல் வங்கி அதிகாரிகளை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. முதல் நாள் இரவு வழக்கம் போல் பூட்டி செல்லப்பட்ட வங்கியின் கதவுகளை உடைத்து வங்கி பணத்தை கொள்ளையடிக்கும் முயற்சி நடைபெற்று இருந்ததைக் கண்டு வங்கி அதிகாரிகள் திகைத்துப் போயினர். பிறகு வங்கிக்கு வந்த திருவல்லிக்கேணி போலீசார் அங்கிருந்த சிசிடிவிகளை சோதனை செய்ததில் ஒரு இளைஞர் வங்கியின் பூட்டை உடைத்து உள்ளே சென்று லாக்கரையும் உடைக்க முயன்றது தெரியவந்தது. இதனிடையே வங்கிக்குள் சைரன் சத்தம் அடிக்கவே அந்த நபர் வங்கியை விட்டு ஓட்டம் பிடித்திருக்கிறார். வங்கியில் தடயவியல் நிபுணர்கள், மோப்பநாய் உதவிகள் தீவிர விசாரணை செய்து வந்தனர். அத்துடன் வங்கியில் இருந்த சிசிடிவி காட்சிகளை கொண்டும் அந்த நபரை போலீசார் வலைவீசி தேடி வந்தனர். இந்த சூழலில்தான் டீக்கடையில் ஹாயாக காஃபி குடித்துக் கொண்டிருந்த நபரை அடையாளம் கண்ட போலீசார் அவரை கைது செய்திருக்கின்றனர். விசாரணையில் போலீசாரிடம் சிக்கிய அந்த இளைஞர் வட மாநிலத்தைச் சேர்ந்தவர் என்பதும் அவரால் வாய்ப்பேச இயலாததும் தெரிய வந்திருக்கிறது. அத்துடன் அந்த இளைஞருக்கு எழுத படிக்கவும் தெரியாமல் உள்ளார் என கூறப்படும் சூழலில் அவரிடம் விசாரணை செய்வதில் போலீசாருக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.